வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னடா எடுத்தோடனே ரயில் காமிக்காதீங்கன்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி சிக்கன் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சுன்னு சொல்லிட்டு மீன் வாங்க போயிருந்தோம். அங்கே வந்து ரயில்வே கேட்டில் கரெக்டாக நாங்கள் போகும்போது வந்து ரயில் கேட் போட்டாங்க, ரயில் வரத்துக்கோசம். அதுதான் உங்கள்கிட்டயும் ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு எடுத்தேன் நான். அது கொஞ்சம் அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அதோட பாருங்கள், நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா மீன் வாங்க தான். நம்ம எப்பயும் வாங்குற இடம் தான். ஏன்னா மற்ற இடத்துலலாம் வந்து ஐஸ் மீன் தான் கிடைக்கும் இங்கே. ஏன் வேலூர்லேயே வந்து மீன் மார்க்கெட்டே இருக்குது. ஆனால் அது உள்ளே போனோம்னாக்கா சென்னையிலேருந்து வர அந்த மாதிரி அங்கே வெளியிருந்து வர மீனுங்க தான். ஃபுல்லாக ஐஸு. அது எத்தனை நாள் ஆகும் அப்படிலாம் நமக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு நாளாக எதுவும் தெரியாத அப்போல்லாம் வந்து ஏரி இந்த ஊருக்கு வந்த கல்யாணம் ஆன புதுசில் நாங்கள் அங்கே தான் வாங்கின்னு இருந்தோம். அந்த வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. ஏன்னா நான் வந்து கிராமத்துலலாம் வந்து ஏரி மீன்லாம் நிறைய சாப்பிடுவோம். நாங்களே போயிட்டு பிடிச்சின்னு வந்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளுக்கு பழக்கமாயிட்டு இங்கே வந்து அந்த கடல் மீன் வந்து ஐஸ் மீன் சாப்பிட்டோன்னே எனக்கு செட்டாகவே ஆகலை. அதோடு நாங்கள் மீனே வாங்காமல் மொத்தமாக சிக்கன் மாறிட்டோம். சிக்கன் மட்டன் அந்த மாதிரி நாட்டுக்கோழி அந்த மாதிரி தான் சாப்பிட்டுன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு தெரியும், ஒருத்தர் வந்து சொன்னாங்க இந்த மாதிரி வந்து ஏரி மீன் இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டுன்னு. இப்போ ஏரி மீன்லாம் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு அப்பயே பிடிச்சின்னு வந்து உயிரோடு தருவாங்க. ஆனால் இதில் எப்படின்னாக்கா இது கூட கடல் மீன் நம்மளுக்கு ஈஸியாக கிடச்சாக்கா இந்த மாதிரி உயிரோடு மீன் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்லாம். ஆனால் நம்மளுக்கு அந்த மாதிரி கிடைக்கிறதில்ல. ஐஸ் மீன் தான். ஐஸ் மீனில் போய் நம்மளுக்கு என்ன சாப்பிட்டாலும் கண்டிப்பாக டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அது என்ன அது என்ன தான் இருந்தாலும் எஃபெக்ட்டு தான். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சே நம்ம சாப்பிடக்கூடாதுன்னும் போது அப்போ ஐஸில் வச்சும் நம்ம சாப்பிடக்கூடாது தானே. அதனால தான் இங்கே பாருங்கள் மீன் பாருங்கள், நான் உங்களை சும்மா சொல்லலைங்க. அங்கே பாருங்கள் நெய் வஞ்சிரம், அது வாய் பாருங்கள் எப்படி அசைஞ்சிக்கின்னு இருக்குன்னு சொல்லிட்டு உயிரோடு இருக்குது. அப்போ தாங்க பிடிச்சி எடுத்துன்னு வருவாங்க. காலியாகினே இருக்கும். ஆனால் கட கட கடன்னு போயினே இருக்கும். அங்கே வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தாங்க கடை இருக்கும். பக்கத்துலேயே ஏரி இருக்கும். நான் ஒரு நாளைக்கு வேணால் ஏரி கூட நான் இதில் ஆட் பண்ணுறேன், ஒரு நாளைக்கு பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து விரால் காமிப்பாங்க பாருங்கள். இதெல்லாம் கூட நீங்கள் நம்பலைனா கூட பாருங்கள். விரால் மீனும் வந்து விராலுன்றது ரொம்ப நேரம் சாகாமல் தான் இருக்கும். ஆனால் அங்கேயும் அந்த விரால் மீனும் வந்து அப்போ தான் எடுத்துன்னு வந்தாங்க அந்த பாக்ஸு. அதனால தான் அந்த அண்ணா வந்து தூக்கி தூக்கி காமிச்சின்னு இருந்தார். ஏரியில் பக்கத்துலேயே ஏரி, ஏரியிலேருந்து பிடிச்சின்னு வந்து இங்கே ரோட்டில் தருவாங்க. இது மட்டும் பாருங்கள் கடல் மீன் இருந்துச்சு. நெத்திலியும் அப்புறமா இது வந்து மஞ்சா பாறையா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் எறா இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஜிலேபி. இது வந்து ஒன்றரை கிலோ நூறுரூபான்னாங்க. அன்றைக்கி கொஞ்சம் ரேட் அதிகமாக தாங்க இருந்துச்சு. அது ஏன்னு தெரியல, அன்றைக்கி ரேட் கொஞ்சம் அதிகம். ஏன்னா எப்பயுமே கிலோ ஐம்பது ரூபாங்க அந்த மீன். அன்றைக்கி மட்டும் ஒன்றரை கிலோ நூறுரூபான்னு போட்டாங்க. நான் வந்து மூணு கிலோ அதில் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் வவா மீன் வாங்கலான்னு பார்த்தாலும் நான் தான் சொன்னேன்ல ரேட் அதிகம்னு, நூற்றி எண்பது ரூபா சொன்னாங்க. அது நூற்றி முப்பது தான் எப்பயுமே ரேட்டு. அதனால் என்ன பண்ணிட்டோம் நாங்கள் எறா வாங்கிக்கின்னு இது வாங்கிக்கணும். ஏன்னா எறா வந்து என் பொண்ணு கேட்டிருந்தா, அப்போ எறா சாப்பிட்டதே கிடையாது அவள். அதனால் அவளுக்காகோசம் கேட்டாளேன்ட்டு எறா தொக்கு வச்சு கொடுக்கலான்னு எறாவும் இதுவும் வாங்கிக்கின்னு நாங்கள் பாருங்கள் க்ளீன் பண்ண கொடுத்துட்டோம். ஏன்னா எங்களுக்கு க்ளீன் பண்ண தெரியாது. அதனால் அங்கேயே பக்கத்துலேயே பண்ணுவாங்க.
கிலோவுக்கு வந்து இருபது ரூபா வாங்குவாங்க. அதனால் அவங்கக்கிட்டே கொடுத்து க்ளீன் பண்ணி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டோம். பாருங்கள் அவங்க எப்படி பண்ணுறாங்க. வர் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் கட கட கடன்னு பண்ணினே இருப்பாங்க, வந்துக்கினே இருப்பாங்க ஜனம். எல்லா இடத்துல எப்படி சொல்கிறது, நிறைய பேர் வாங்குவாங்க. நம்மளுக்கு நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா நாங்களே ஆஃப் அன் ஹவர் நின்னோங்க. அந்த மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு நாங்கள் ஆஃப் அன் ஹவர் நின்று தான் க்ளீன் பண்ணி வந்தோம். அந்த மாதிரி ஜனம் வந்து வந்துக்கினே இருக்கும். விரால் மீன் தான் பாருங்கள். நம்ம பக்கத்தில் இருந்த ஒரு அண்ணா வாங்கினாரு, அவங்களுக்கு போட்டிருந்தாங்க. நான் விரால் ஏன்னா இந்த வாட்டி வாங்கலை, போன டைம் நான் வாங்கிட்டேன். அதனால் இந்த டைம் நான் வந்து இது ஜிலேபியும் ஏன்னா வறுக்கிறதுக்கு மட்டும்தான், நான் குழம்பு வைக்கல. வறுக்கிறதுக்கு வந்து இது நல்லாயிருக்கும், இது மொறு மொறுன்னு. அதனால் வந்து இது வறுக்கு இது வாங்கிட்டு எறா பாருங்கள், இப்போ நம்ம எறாவை தான் உரிச்சின்னு இருக்காங்க. அவங்க உரிச்சி மட்டும்தாங்க கொடுத்தாங்க, அந்த குடல்லாம் எடுக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தான் எடுத்துக்கணும். வாங்கியாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு, நாங்கள் அதோட கிளம்பிட்டோம். பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் யாருனா இங்கே இருந்தீங்கன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சிக்கலாம். பாய்ங்க.